அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் மெய்ஞ்ஞானம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு மெய்ஞ்ஞானம். உலக நிலையாமை கண்டு பரம்பர அருளால் ஆன்மஞானம் பெற்று திருச்சிற்றம்பல நடம் கண்டு பராபர வெளியில் மௌனமுற்று அறிவெளியாய் நிற்றலே மெய்ஞ்ஞானம். அங்கு விஞ்ஞானம் செல்ல முடியாது. உலகில் ஆணவ மல புத்தி அறிவோடு விதிவசமாகி இறந்து பிறக்கும். மெய்ஞ்ஞானம் பெற்ற சிவஞான சித்தியர் நினைத்த மாத்திரத்தில் அட்டமா சித்தி நிகழும். காண்பதெல்லாம் காட்சிகளே. இந்திரிய காட்சிகளும் கரணக் காட்சிகளும் ஜீவ காட்சிகளும் ஆன்ம காட்சிகளும் அவரவர் செயலுக்கு ஏற்ப காண்கின்றார். இதுகாறும் காணாத காட்சிகளை இதுதருணம் கண்டுகளிக்க திறந்து வைத்தார் திருவருள் ஞானப்பிரகாச சித்திபுர சோதியர். முன்னம் காட்டியதெல்லாம் ஜீவ காட்சிகளும் ஆன்ம ஞான காட்சிகளும் மாமாய சித்தி காட்சிகளுமே. அவையாவும் அநித்திய மாயக் காட்சியெனவும் முத்தியும் மாயை முடிந்த அந்தம் என்றும் வெளியான அந்தத்தில் மேல்நிலை அறிய அறியாது ஆன்ம வெளியில் முத்தியென்று மௌனமுற்றார். அதனை பூர்வ காட்சியாக்கி உத்தரத்தில் அருள்ஞான சத்திய சித்திபுரத்தை திறந்தார். அதனில் நுழைய ஊன்றிய வேதம் எனும் திருவருட்பா தந்து சுத்த சன்மார்க்கம் என சாலையைக் காட்டினார். நான் சொல்வதைக் கேட்க வல்லவர் இங்கு ஒருவரும் இல்லை என்றதால் அறியலாம். கேட்க முடியாதவர் எங்ஙனம் அறிவார்? அறிய முடியாதவர் எங்ஙனம் நடப்பார்? நடவாதவர் எங்ஙனம் அடைவார்? பூர்வம் உத்தரம் என பிரித்துக் காட்டியும் இதுகாலம் வரை அதனை அறியாது எல்லாம் ஒன்றென உளறுவது அறியாமை. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.